मैंने स्पष्टता से कहा कि श्री eddapadi के नेतृत्व में हम चुनाव लड़ेंगे।
நான் மிகவும் தெளிவாக சொல்லிவிட்டேன், திரு eddapadi அவர்களின் சீரிய தலைமையில் தான் இந்த கூட்டணி இருக்கும், மற்றெல்லாம் தேர்தலுக்கு பிறகு.
एक ही सवाल पूछे, एक व्यक्ति एक ही सवाल पूछे।
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, உள்துறை அமைச்சர் அவர்களோ முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களோ பொறுமையா உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒரு கேள்வி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கேட்காதீங்க. ஒன் பர்சன் ஒன் கொஸ்டின். ஒரே நிமிஷங்கண்ணா. NDTV சாம் டேனியல் அவங்க இருக்கிறாங்க, முதல்ல இருந்து நின்று இருக்கீங்க, கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்கண்ணா, கேளுங்க.
अमित शाह जी इधर से सर, गृहमंत्री जी, रविंद्र हूँ। एक सवाल dmk और दूसरे जो आपके विरोधी ये भी कह रहे हैं कि चुनाव से पहले admk के साथ आपका हुआ गठबंधन हुआ है, ये कितना स्थायी होगा, इस पर संशय उठा रहे हैं वो लोग।
देर इसीलिए लगी है कि ये गठबंधन अब परमानेंट रहने वाला है, इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी।
இந்த கூட்டணியில ஏன் தாமதம்ங்கிறீங்க? கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது. இதில் எந்தவித மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது. உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம்.
அண்ணா கொஞ்சம் எந்திரிச்சு நின்னு கேளுங்கண்ணா, எந்திரிச்சு நின்னு கேளுங்க.
जरा भी नहीं। हम तमिल भाषा, तमिल संस्कृति और तमिल जनता का भारतीय जनता पार्टी गौरव भी करती है और सम्मान भी करती है।
தமிழ் மக்களையும் தமிழ் மாநிலத்தையும் தமிழ் மொழியையும் நாங்கள் எங்கள் கௌரவமாக கருதுவோமே தவிர என்றுமே தமிழ்நாட்டை பாஜக பிரச்சனைக்குரிய மாநிலமாக கருதியதில்லை.
ये नरेंद्र मोदी जी ही थे जिन्होंने महान तमिल परंपरा से सेंगोल को संसद के अंदर प्रस्तावित किया। dmk ने कभी मांग नहीं की।
ஆனா நாங்க மோடி அவர்கள் தமிழ்நாட்டை மதித்து, தமிழ் கலாச்சார பண்பாட்டை மதித்து பாராளுமன்ற புதிய கட்டிடத்தில் செங்கோலை நிறுவினார். ஆனா திமுக அதை எதிர்த்தது.
ये मोदी जी ही थे जिन्होंने काशी तमिल संगमम और सौराष्ट्र तमिल संगमम की शुरुआत की।
மோடி அவர்கள் தான் தமிழின் பெருமையை போற்றுவதற்காக காசியில் தமிழ் சங்கமத்தையும் அங்க குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார்.